ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டானது அனைவருக்கும் எல்லா வளங்களையும் கொண்டு சேர்க்கட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த புத்தாண்டிற்கான பலன்களை பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள். மேசம் ரிஷபம் பார்த்தாகிவிட்டது. அடுத்ததாக மூன்றாவது ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பிறந்தவுடன் என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி திருவிளையாடல் புராணத்திலே அறுபத்தி நாலு படலங்கள், அதில் முப்பத்தி மூணு படலங்களை பதிவு செய்தாகிவிட்டது. அதற்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வருவதால் இந்த புத்தாண்டிற்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன்களை பார்த்துவிட்டு மீண்டும் நாம் திருவிளையாடல் புராணத்திற்குள் செல்லலாம். இப்போ நம்ம பார்க்க போவது மூன்றாவது ராசியான மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய பாதங்களை உள்ளடக்கிய மிதுன ராசி நேயர்களுக்கு புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு எப்படி இருக்கப் போகிறது? இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிதுனத்திற்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது. ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, மிடுக்காக இருக்கும் மிதுன ராசிக்கு பத்தில் ராகு இருப்பது வருமானம் இரட்டிப்பாகும். பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும்பாங்க. இங்கே பத்தில் ராகு என்ற பாம்பு மிதுன ராசிக்கு பத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் பண வரவை கொடுப்பார். இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பொதுவாக பன்னிரெண்டு ராசிக்குமே ரெண்டு மாதிரியான பலன்களை சொல்ல வேண்டியிருக்கும். ஏனென்றால் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடம் இருப்பதால் குரு ராகு பெயர்ச்சிக்கு முன்பாக ஒரு பலனும் குரு ராகு பெயர்ச்சிக்கு பின்பாக ஒரு பலனும் சொல்ல வேண்டியிருக்கும். அப்படி பார்க்கையில் மிதுன ராசிக்கு ராகு பத்தில் இருக்கிறார், குரு பன்னெண்டில் ஒரே ஸ்தானத்தில் இருக்கிறார். பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும். பத்தில் ராகு என்ற பாம்பு பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு, பட்டங்களை சொல்லக்கூடியது, பட்டங்களை பற்றி சொல்லக்கூடியது. ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. கேது வந்து நான்காம் இடத்துல இருக்கிறார், கேந்திரங்கள் இருக்கிறார். ஒன்று நான்கு ஏழு பத்து என்பது கேந்திரம். மிதுன ராசி ஒன்று, கன்னி நான்கு, தனுசு ஏழு, மீனம் பத்து. ஆக ஒன்று நான்கு ஏழு பத்து கேந்திராதிபத்திய யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் கிரகங்கள் இருப்பதால் மிதுன ராசிக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பிறந்தவுடன் பல நன்மைகளை பெறப்போகிறார்கள். அதிர்ஷ்டங்கள் இவரை தேடி வரும் மிதுன ராசிக்காரர்களை. அதை கச்சிதமாக அந்த அதிர்ஷ்ட தேவதையை வரவேற்று நம்ம வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டோம்னா வருடம் முழுவதும் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கமே வீசும். மீன ராசிக்கு ஒரு சிறப்பான வருடம்னு சொன்னேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தில் ராகு, ராகு கொடுக்கக்கூடியவர். மிதுன ராசிக்கு சுபத்தன்மை பெற்ற சனியான ஒன்பதாம் இடத்தில் சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் அல்லவா? அந்த பாக்கியஸ்தானத்தில் வருடம் பிறந்தவுடன் சனி சுக்கிரன் இருக்கிறாங்க. மிதுன ராசிக்கு ஐந்து குடையவனும் ஒன்பது குடையவனும் சேர்றாங்க. ஒன்றும் ஐந்தும் ஒன்பதும் சேர்ந்தால் யோக பலனை கொடுப்பான் அப்படிங்கிறாங்க. இங்கே ஒன்று யாரு? புதன், அஞ்சு சுக்கிரன், ஒன்பது சனி. இவர்கள் ஒன்று கூடி இருப்பதால் மிதுன ராசிக்கு யோகமோ யோகம். அடுத்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் குரு ஐந்தாம் ஐந்தாம் வீட்டை மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீடான கன்னியை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியம் இங்கே வலுப்பெற்று விடுகிறது. புத்திரஸ்தானமும் வலுப்பெற்று விடுவதால் இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டப் போகிறது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தில் ஞானகாரகன் கேது இருக்கிறார். கேது யாரு? அறிவுக்காரகன், புத்திக்காரகன் அல்லவா? அப்ப கல்வி செல்வத்தை அளவுக்கு அதிகமாக கொடுத்து விடுவார்.
படிக்கிற மாணவ செல்வங்கள் கல்வியிலே அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து ராசிக்கு ஏழில் சந்திரன் சூரியன். சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் அமாவாசை யோகம் என்று சொல்லிவிடலாம். அமாவாசை என்றால் இருட்டாகத்தான் இருக்கும். ஆனால் அதுவும் ஒரு வகை யோகம்தான். மறைந்த முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அமாவாசை யோகம்தான். பிரச்சனைகள் இருந்தாலும் பெயர் புகழ் செல்வாக்குடன் தமிழகத்தை பலமுறை ஆண்டவர் அல்லவா, முதலமைச்சராக இருந்தவர். ஆக இங்கே மிதுன ராசிக்கு இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் ஏழாம் இடத்தில் தனுசில் இருப்பதால் அமாவாசை யோகமும் சேர்ந்து விடுகிறது. அடுத்த ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாயோ நீச்சம். ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் வலுப்பெறக்கூடாது என்பது ஜாதக விதி. இங்கே ரெண்டாம் இடத்துல போய் அவர் போய் நீச்சமாகி வலுவிழந்து உட்கார்றார். ஆறாம் இடம் ருணரோக சத்துரு, கடன் பிரச்சனைகள் தீரும், வியாதிகள் இருந்தால் கட்டுக்குள் இருக்கும், எதிரி தொல்லைகள் நீங்கும். ஏழில் சந்திரன் இருப்பதால் திருமணமாகாத தம்பதியர், வயது வந்து திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். உங்கள் வீட்டில் மேளம் கொட்ட, தோரணம் கட்ட, உங்கள் வீடே களை கட்டும். மண்டபம் பிடிச்சு தாலி கட்டி இன்பமாக இல்லறத்தை நடத்த போகிறீங்க. யார்? மிதுன ராசிக்காரங்க. கல்வி செல்வத்தையும் கொடுத்தாச்சு, புத்திர பாக்கியமும் கொடுத்தாச்சு, திருமணத்தையும் கொடுத்தாச்சு, தொழில் வளத்தையும் கொடுத்தாச்சு. அப்புறம் ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிதுன ராசிக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இருக்கிறது. சூரிய சந்திரர்கள் ஏழாம் இடத்தில் இருப்பது அமாவாசை யோகத்தையும் கொடுக்கப் போகிறது. மிதுன ராசிக்கு நாலு ஏழு பத்தில் கேந்திரத்தில் கிரகங்கள் இருப்பதால் கேந்திராதிபத்திய யோகத்தையும் கொடுக்கப் போகிறது. ஆறாம் இட செவ்வாய் வலுவிழந்து இரண்டாம் வீட்டில் இருப்பதால் மருத்துவ செலவுகள் உங்கள் வீட்டில் குறையும். இதுவரை வைத்தியத்திற்காக நிறைய செலவு பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த செலவுகள்லாம் குறையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். கோவில் திருப்பணி செய்வதில் உங்களுடைய மனம் நாடி செல்லும். கோவில் வேலைகள், கோவில் சம்பந்தப்பட்ட ஏதாவது வேலைகள் இருந்தால் பார்க்கலாம். அதில் உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கெல்லாம் கிடையாது. அங்கே பாருப்பா, அவர் போய் கோயிலுக்காக அப்படியே தினந்தோறும் போய் உழைச்சிக்கிட்டே இருக்கிறார், அதை பண்ணுறார் இதை பண்ணுறார் அப்படின்னு உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு ஓங்கும். அடுத்து குரு பெயர்ச்சியானவுடன் உங்கள் ராசிக்கே வர்றார். ரிஷபத்தில் இருக்கும் குரு ஜென்ம குருவாக வருகிறார். ஒன்றும் பயப்பட வேணாம். குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு. அப்போ மிதுன ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்த்துடுறார், புத்திர ஸ்தானத்தை, மனைவி ஸ்தானத்தை பார்த்துடுறார். ஆண்களுக்கு என்றால் மனைவி, பெண்களுக்கு என்றால் கணவன். அந்த கலஸ்தர ஸ்தானத்தை பார்த்துடுறார். அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்த்துடுறார். அப்போ குரு ஒருவருக்கே சராசர உபய லக்கணங்களை ராசிகளை ஒரே நேரத்தில் பார்க்கும் தன்மை படைத்தவர். அந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு ஜாதகமாக தான் இருக்க போகுது. ராகு கேது பெயர்ச்சி சித்திரை பதிமூணு, ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்திற்கு கேதுவும் வருகிறார். அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நல்ல வருடம். முதல் ஐந்து மாதங்கள் குரு பெயர்ச்சி வரை சுமாராக இருந்தாலும் பின்னாடி இருக்கிற ஏழு மாதமும் சூப்பராக இருக்கும். வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. எதுலேயுமே உங்களுக்கு ஜெயம்தான். சித்திரை இருபத்தெட்டுக்கு மேல் நீங்கள் செய்யும் தொழிலில் சிறப்பாக இருக்கும். வருமானங்கள் பெருகும். படிப்பில் நல்ல மார்க் வாங்குவீங்க. வெளிநாடு கூட போகலாம் படிக்கிறதுக்கு, வெளி மாநிலம் போகலாம். வேலை வாய்ப்பும் படித்து முடித்தவுடன் இதுவரை வேலை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுக்கு நினச்ச மாதிரி நினச்ச இடத்துல வேலையும் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு விரும்பிய இடத்தில் டிரான்ஸ்ஃபர், நீங்கள் எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஊருக்கு உங்களை மாற்றிடுவாங்க. அதையும் நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஊரில் போய் வேலை பார்ப்பீங்க. உங்கள் சொந்த ஊருக்கே வருவீங்க, அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஊருக்கு போய் வேலையை பார்ப்பீங்க. எப்படி பார்த்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக இருக்கும், சீரான வருடமாக இருக்கும், அதிர்ஷ்டமான வருடமாக இருக்கும். ஆரோக்கியமாக நாம் ஒவ்வொரு காரியத்தையும் நிதானமாக செயல்பட்டால் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கும், ஆரோக்கியம் பெருகும், சிந்தனை தெளிவாகும், சித்தம் தெளிவாகும். சிந்தனைகளை நல்ல சிந்தனைகளாக வளர்த்து கொண்டால் சித்தம் தெளிவாகும். சித்தம் தெளிந்து விட்டால் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறணும்.
அப்படின்னு கேட்டுக்கிட்டு அடுத்த பதிவுக்கு போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.